Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சூர்யாவை கூட்டிகிட்டு அப்படியே நாகஜோதி ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. சூர்யா நான் தான் உங்களோட மனைவிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து நம்ம துர்காவும் வந்துடுறாங்க. துர்கா நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து யோசிக்கும் போது ரெண்டு துர்கா இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது எப்படி கண்டுபிடிக்கிறது? சூர்யா வாழ்க்கையில் நடந்த விஷயம்லாம் நாகஜோதி தாரா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இவ பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, இவங்க பேச்சை வந்து கேட்காதீங்க, நான் தான் உண்மையான துர்கா. நம்ம ரெண்டு பேரும் வந்து எப்படி வந்து சந்திச்சுக்கிட்டோம், சண்டை போட்டு தானே சந்திக்கிச்சோம். அதுவும் என்னோட பையன் வந்து உங்கள் வண்டியில் யாரோ ஒருத்தர் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போன்னு பார்த்து நான் உங்கள் வண்டி கதவை திறந்து பைய எடுக்கும்போது அந்த பொருள் கீழே விழுந்து தேவி அம்மாக்கா வாங்கியிருக்கிற பொம்மை உடஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அப்போனா இவ தான் உண்மையான துர்காவாக இருப்பா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் மாறி மாறி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. உங்களுக்கு மச்சம் இருக்குங்கிற விஷயத்த வந்து சொல்லி தானே நான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நாகஜோதி. ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கணும்னா என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சூர்யா. எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் உங்கள் கையால் மாறி தாலி வந்து வாங்கிக்கிட்டேன், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் தான் உண்மையான துர்கா. இல்லைங்க அவ போய் சொல்கிறா, இதுதான் மாரியோட தாலி அப்படின்னு சொல்லும்போது, சரிடி நீ தான் உண்மையாக பேசிகிட்டு இருக்கல்ல, நீ தான் ஒரிஜினல் ஆள், நான் போலியான ஆள்னா இந்த தாலியை உன்னால் முடிஞ்சால் தொற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நாகஜோதிக்கு வேறு வழியே இல்லை, அப்படி வந்து மாட்டிக்கிற மாதிரியே தெரியுது. தொற்றி இவ்வளோ நேரம் என்னமோ வந்து நொரநாட்டியமாக வந்து பேசினேன், எல்லா உண்மையும் சொன்னீங்க, இந்த தாலியை முடிஞ்சா தொற்றி அப்படின்னு சொல்லும்போது நாகஜோதி அவங்க ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்துடுறாங்க. தாரா பார்த்த உடனே ச்சே சரியான போட்டி ரெண்டு பேருக்கும் வந்து நல்ல விதமாக வந்து போயிட்டே இருந்துச்சு. ஆனால் நாகஜோதி கடைசியில் வந்து தாலி விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டாலே அப்படின்னு சொல்லி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பாடா இதுதான் ஒரிஜினல் துர்காவா? சாரி துர்கா, நீ எவ்வளோ சொன்ன, ஆனால் நான் உன்னை நம்ப முடியாமல் போயிடுச்சு. இல்லைங்க இப்போ பண்ணுற சதி வேலையில் நான் உங்கள் இடத்துல இருந்திருந்தா கூட எனக்கு கூட எது ஒரிஜினல் சூர்யான்னு தெரியாமல் இருந்திருக்கும். உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தா கூட அப்படி தான் நடந்திருப்பேன். சரி வாங்கங்க இங்கேருந்து போகலாம். நாகஜோதி இந்த வாட்டி உன்னோட திட்டம்லாம் எதுவும் நடக்காது, என் புருஷன் திருப்பி என்கிட்டயே வரதான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேளை துர்கா நீ இங்கே இருக்க, நீ ஒரு வேளை நாகஜோதி தான் நினச்சிட்டு நான் அங்கே போயிருந்தா என் நிலமை என்ன ஆயிருக்கும், அதுக்கப்புறம் உன்னோட போராட்டம் எல்லாம் வீணாயிருக்கும். அப்படியெல்லாம் எதுவும் நடக்க மாரியம்மாவும் தேவியம்மாவும் விட மாட்டாங்க. வாங்க நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு சூர்யா கூட்டிகிட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப ஒரு சக்தி வளையத்தை வந்து போடுறாங்க. நாகஜோதி உன்னால் இந்த வீட்டை விட்டு போகவே முடியாது, எனக்கு என் புருஷன் வந்து கண்டிப்பாக வேணும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி அந்த சாமியார்கிட்டேருந்து ஒரு தாயத்தை வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க நம்ம துர்கா. அந்த தாயத்து மூலியமாக வந்து அந்த வேலி மாதிரி போட்டதை தகர்த்து எரிஞ்சிட்டு அங்கேருந்து மாதம் வந்து போகிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து போயிட்டே இருக்கிறப்ப தாரா வந்து பேசுகிறாங்க, பாத்தியா நம்ம எல்லாமே வந்து நல்ல விதமாக நடந்தோம், துர்கா எப்படி இங்கே வந்தா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ என்ன பண்ணலாம்? நல்லபடியாக பூஜை நடந்து முடிஞ்சிருச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று யோசிங்க தாரா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு யோசனை தோணுது. நாலஞ்சு பேருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தாரா, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு தேவி அம்மாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து வந்துடுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் வந்து பேசிக்கலாம், எப்படி இருந்தாலும் இந்த தகவலை வந்து ஆசினி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாலஞ்சு பேர் வராங்க. பூஜை நடக்கிற இடத்துக்கு சூர்யாவை வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம சூர்யா. அப்போன்னு பார்த்து, ஏங்க இவர் தான் சூர்யா, கொண்டு வந்துட்டேன், நீங்கள் தான் நல்ல விதமாக வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்தி வைக்கணும்னு. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சூர்யா தன்னை தானே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. துர்கா எவ்வளோலாம் போராடிட்டு இருக்கா, மாறி இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாளோ அதே அளவுக்கு இவ்வளோ வந்து எனக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா. சரஸ்வதி அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. துர்காவுக்கு வந்த பிரச்சனை யாருக்குமே வரக்கூடிய பிரச்சனையே கிடையாது. அவள் வாழ்க்கையில் மட்டும் எப்படி எப்படியெல்லாம் தினுசு தினுசாக வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், தயவு செஞ்சு துர்காவோட வாழ்க்கையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இதை வெளி உலகத்தில் யார் சொ கிட்ட சொன்னாலும் நம்புறதுக்கு முடியாது. ஆனால் நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் பக்கபலமாக இருந்து மாப்பிள்ளையை மீட்டெடுத்து தரணுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சாமிக்கு வேண்டுதல் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக அவர் வந்தாருன்னா நான் இந்தந்த காணிக்கையெல்லாம் தரேங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆசினி வீட்டுக்குள்ளே நாலஞ்சு பேர் வந்து வராங்க. வந்த உடனே அவங்க மாட்டுக்கு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே அதிரடியாக வந்து தேவி அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா ஆசினியும் பார்வதியும் டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. இருப்பினும் அங்கேருந்து கூட்டிகிட்டு அவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து தேவி அம்மாவை சேரில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் ஆசினி வந்து துர்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. துர்கா வேறு சாயங்காலம் தான் வரேன்ட்டு இருக்கா, அதெல்லாம் தெரிஞ்சு தான் இது மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தாராக்கிட்டையும் சங்கரபாண்டிக்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க, இது மாதிரி தேவி அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு, சூப்பர், எங்கே இருந்தாலும் இப்போ சூர்யா இங்கே வந்து தான் தீருவான், அவனுக்கு அவனை விட தேவி அம்மா தான் முக்கியம். இதை வந்து துர்கா வந்து கிட்ட எப்படி இருந்தாலும் ஆசினி கொண்டு போய் சேர்த்துருவா, பார்த்துக்கலாம் இப்போ என்ன நடக்குதுன்னு. அப்படியே அந்த இடத்துல துர்கா இல்லைன்னா கூட சூர்யா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயம் நம்மளால் சூர்யாவை கூட்டிகிட்டு வர முடியும். சரிங்க நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுங்கள், துர்காவை அங்கேருந்து வெளியில் கொண்டு வாங்க, நான் அங்கே திருப்பியும் வந்து போகிறேன் சூர்யாவை பார்க்க சொல்லிவிட்டு அப்படியே போகிறாங்க. இப்போதைக்கு நம்ம துர்காவுக்கு ஃபோன் அடித்து எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுவோம்னு சொல்லிட்டு ஆசினியும் ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம துர்காவுக்கு. என்னது அக்கா இந்த நேரம்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க, சாமி நீங்கள் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்க, நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வரு வருது. என்னது சூர்யா கிட்ட வந்து மாற்றம் வருது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துர்கா. என்ன ஃபோனில் தனியாக எடுத்து பேசிக்கிட்டு இருக்கா, இது சரியில்லையே, இப்போ தான் நல்ல விதமாக வந்து நம்ம எல்லா பிரச்சனையும் கடந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு என்னக்கா திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நான் சாயங்காலம் கிட்ட தானே வருவேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நீ வீட்டில் இல்லை, தேவி அம்மாவை யாரோ நாலஞ்சு பேர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாம் அந்த தாராவோட வேலையாக தான் இருக்கும், நாகஜோதியோட வேலையாக தான் இருக்கும், நம்ம தயவு செஞ்சு வந்து புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து போகிறாங்க. நம்ம துர்கா வந்து சூர்யா கிட்ட விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சூர்யா, இப்போ எக்காரணம் கொண்டும் இந்த இடத்த விட்டு நீங்கள் வரவே கூடாது, சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? தேவி அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? உங்களை கூட்டிகிட்டு நான் இங்கே வந்ததுனால கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பூஜையை வந்து நல்ல விதமாக பண்ணி முடிங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் திருப்பி மீண்டு வாங்க. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறதுமா? நீங்கள் சூர்யாவாக வந்து எல்லாரையும் வந்து டிஷிம் டிஷிம் பண்ணணும். அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நான் போகிறேன், சரிங்களா? இந்த பூஜை முடிய எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுமா. இந்த முக்கால் மணி நேரம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க சூர்யா. நான் அது வரைக்கும் அங்கே நின்று போராடி பார்க்குறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்களும் நானும் சேர்ந்து எல்லாரையும் வந்து டிஷிம் டிஷிம் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. பார்ப்போம் அடுத்தது என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்கன்னு.